Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. என சந்திரன் 8ஆம் இடத்தில் இன்றைய நாளில் சஞ்சாரம் செய்கிறார். அவசியம் இன்றைய நாளில் விநாயகர் ஆலயத்திற்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. மன சஞ்சலங்கள் தீரும், மறதி குறையும். அதே சமயத்தில் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு படபடப்பு குறையலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நிதானம் தேவை. ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் நிறைய இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது வெளியூர் போகணும், இல்லை ஏதாவது பிரயாணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா யாத்திரை தானம் செய்துவிட்டு செல்வது நல்லது. இன்று 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சற்று அலைச்சலை கொடுப்பார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்துவிட்டு வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்வது நல்லது. மற்றபடி இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயத்தில் ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. பல நாட்களாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்களோடு கேளிக்கைகள் மற்றும் விருந்து உண்ணுதல் மனதிற்கு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று காலை வேளையில் உங்கள் நண்பர்கள் மூலமாக குடும்பத்திற்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் ராசியில் புத பகவான் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். திங்கட்கிழமையான இன்றைய நாளில் சோமவாரத்தில் நீங்கள் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்கலாம். வெற்றிகள் நிச்சயம் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் சோர்வு மற்றும் மனதில் சின்ன உளைச்சல்கள் ஏற்படலாம். உங்களுடன் வேலை செய்பவர்கள் மற்றும் சக ஊழியர்களினால் இன்று உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஆகவே சிம்மராசிக்காரர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கன்னிராசிக்காரர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குழப்பத்தை கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பயமோ அல்லது பீதியோ தேவையில்லை. கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் செவ்வாயும் 7ஆம் இடத்தில் சனி பகவானும் இருப்பது கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
துலாம் ராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதளவில் சின்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. விரய செலவுகளால் உங்களுக்கு மனதில் சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன கிளேசங்களும் அவ்வப்போது வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. வேலை விஷயமாக செய்யக்கூடிய பிரயாணங்கள் வெற்றியை தரும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அலைச்சலையும் கொடுக்கலாம். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய கேதுவுக்கு இன்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்து பின்னர் உங்கள் வியாபார விஷயத்தை தொடங்கலாம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று எண்ணற்ற நற்பலன்கள் காத்திருக்கிறது. காதல் வாழ்க்கையில் வெற்றியும் சுப காரியங்களும் இன்று உங்களுக்கு உண்டு. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். திருமண யோகங்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் இது அனைத்தும் இன்று பெரியவர்களால் பேசி தீர்க்கப்படும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் சேரும். உங்கள் குழந்தைகளால் இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியங்கள் இன்று உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பண விவகாரங்கள் மற்றும் வியாபார விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபார விஷயமாக புதிய வியாபார தொடக்கங்களை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். உங்களினுடைய நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் பண விவகாரங்களிலையும் இருந்து வந்த குழப்பங்களுக்கு மாற்றங்களை கொண்டு வரும்.